Kadaga Rasi. கடகராசிக்கு நான் ஒரு கேரக்டர், அவங்க வந்து ஒரு கேரக்டர் ரோல். நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகியை விட கேரக்டர் ரோலில் இருக்கிறவங்க தான் மனசில் நிறுத்தப்படுவார்கள். அந்த படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டே அந்த கேரக்டர் ரோலாக தான் இருக்கும். கதாநாயகன் கதாநாயகிலாம் ஒரு பாட்டு, டான்ஸு, ஒரு சண்டை, சில நேரத்தில் தலைவலி இல்லாமல் வரும். ஆனால் அந்த கேரக்டர் ரோல் மட்டும் மனசில் நிற்கும். நட்புக்காகனு ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருப்பார், இன்னொரு சரத்குமார் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருப்பார், கதாநாயகன் ஒரு சரத்குமார் இருப்பார். நம்ம மனசில் நிற்கக்கூடிய கதாபாத்திரங்கள்னு பேர். இந்த கடகராசிக்காரர்கள் என்றைக்குமே எங்கே இருந்தாலும் ஒரு உறவு, சொந்தக்காரவங்க, வீடு தெரிஞ்சவங்க, ஒரு ஆஃபீஸ், அவங்க செய்கிற வேலை, எங்கே இருந்தாலும் அவர்கள் மற்றவர்களுக்கு கண்ணுக்கு வெளிச்சமாக தெரிவார்கள், ஒரு பவராக தெரிவிங்க. கடகத்துடைய பெரிய பலமே அதுதான். உங்கள் கேரக்டர் வந்து மனசில் பதியும். நீங்கள் ஒன்றே ஒன்று, உங்களுக்கு அருவருப்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும், அருவருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா அதை கூட நீங்கள் செய்ய முடியாது. புரியுதுங்களா? உங்களை ரொம்ப பேர் வாட்ச் பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்களை ரொம்ப பேர் வாட்ச் பண்ணுவாங்க. வாட்சிங், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பிழை நீங்கள் பண்ண முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுங்க. கடகராசிக்காரர்கள் இந்த ஜென்மாவில் இந்த பூமியில் பிறந்த பலன் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பிழை செய்தாலும் தெரிந்துவிடும். அது பிழை நீங்கள் பண்ணால் அது பெரிய பிழை. அதே பிழையை எல்லாருமே பண்ணலாம். காலையில் 8 மணிக்கு எழுந்திருக்கிறேன் சார், உங்கள் வீட்டில் எல்லாரும் 9 மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். நீங்கள் 8 மணிக்கு எழுந்திருக்க பெரிய பிழையாக இருக்கும். ஏங்க தொடர்ந்து 8 மணிக்கு தாங்க எழுந்திருக்கிறாங்க அப்படின்னு என்னமோ எல்லா வெற்றியும் உங்களாலவே தோற்கடிக்கப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வெற்றியை தோற்கடிக்கப்படக்கூடியவர்கள் பக்கத்தில் உள்ளவங்க. பக்கத்தில் உள்ளவங்களால் உங்கள் வெற்றிகள் இழக்கப்படும். ஆனால் அந்த வெற்றி உங்கள் பக்கம் வராததுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடகராசிக்காரர்களுடைய பக்கா பிளானை பக்கத்தில் உள்ளவங்க தான் போடுவாங்க. நீங்கள் போடுற பிளான்ல ரொம்ப சொற்பம். சென்னைக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு டி நகர் போகணும்னு ஆசைப்படுறீங்க, நியாயம் நியாயம், கடகராசிக்காரவங்க ஆசைப்படுறீங்க. டி நகரில் என்ன பர்ச்சேசிங் பண்ணணுங்கிறது உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. டி நகருக்கு வண்டியில் போகிறதா, பைக்கில் போகிறதா, ஆட்டோவில் போகிறதா, காரில் போகிறதா, எங்கே பார்க் பண்ணுறது பக்கத்தில் உள்ளவங்க முடிவு பண்ணுவாங்க. டி நகரில் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பக்கத்தில் உள்ளவங்க முடிவு பண்ணுவாங்க.
அப்போ கடகராசி என்ன முடிவு பண்ணுது? டி நகர் போகலான்னு ஒரு முடிவு பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்ற முடிவெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க. ஆனால் அந்த முடிவுகளை எல்லாம் ஒரு காலமும் இது எனக்கு வேணான்னு சொல்ல மாட்டீங்க. Okay okay okay. நிறைய இந்த ஓகே சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். கோபம் வரும். கோபம் வரும்போது கூட உங்கள் அமைதி தான் இருக்கும். அந்த இடத்துல கோபத்தை வெளிப்படுத்த தெரியாது, கோபம் அமைதியாகவே நிற்கும். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் எந்த கேரக்டர் அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கும்பகர்ணனை சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்களா, எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பீங்க, என்னங்க எங்களை போய் கதாபாத்திரத்திலே கும்பகர்ணன், கும்பகர்ணன் மாதிரி ராமாயணத்தில் அருமையான கேரக்டர் ஒன்று கிடையாதுங்க. ராமன் எப்படி வந்து லக்ஷ்மணன் ராமன் ஒரு பேர் எடுத்தாங்களோ, ராவணன் கும்பகர்ணன். அண்ணன் கெட்டவன், ராவணன் அடுத்தவனுடைய மனைவியே ஆசைப்படுகிறான். நியாயமாக வச்சுங்க, பெரிய தவறு உலகத்தில் எது தெரியுமா? அடுத்தவன் பொருள் ஆசையே படக்கூடாது. அடுத்தவன் பொருள் ஆசைப்படுறது ஆபத்து. அந்த பழக்கம் என்னைக்கு வருதோ, அடுத்தவனை அழிக்கணும்னு நினைப்பு வருதோ, அன்னைக்குலேருந்து நம்மளோட அழிவு ஆரம்பம். இது சைலண்ட்டாக நடக்கும். கும்பகர்ணன் சொல்கிறான், அண்ணா இது தவறு. அண்ணனுக்கு புத்தி சொல்கிறான். அவன் பாதி நாட்கள் தூங்கிடுவான், முடிச்சிருக்கிற நாட்களில் தான் அண்ணன் பண்ணுற தப்பு தெரியுது. அப்போ அண்ணன்ட்ட சொல்கிறான், இது தவறு, சீதா தேவியை கொண்டு போய் விட்டுடு, வச்சுக்காதங்கிறான். ஆனால் கும்பகர்ணனையே போட்டு தள்ளுறதுக்கு தயாராகிடுவான் ராவணன். கும்பகர்ணனை போட்டு தள்ளுவதற்கு தயாராகிடுவான் ராவணன். அப்போ கும்பகர்ணன் சொல்லுவான், எனக்கு அண்ணன் முக்கியம், நான் சொல்லி பார்க்குறேன், நீ கேட்கல, நீ எனக்கு முக்கியம். அப்போ நீ கேட்க முடியாத ஒரு இடத்துல உன்னை காப்பாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எப்படி? தான் உயிரை கொடுப்பதற்கு மரணத்தை தெரிந்து கொண்டு கும்பகர்ணன் வாழ்வான். மரணத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுப்பான். நான் நாளைக்கு செத்து போயிடுவேன்னு தெரியும் உனக்கு, இந்த போருக்கு போனால் நான் ஜெயிக்க மாட்டேன், தோக்க போகிறேன், செத்து போக போகிறேன்னு தெரியும். தெரிந்துதான் கும்பகர்ணன் அந்த இடத்துக்கு போவான். யாருக்காக? ராவணனுக்காக, தன் அண்ணனுக்காக. அப்படி ஒரு அண்ணன் தம்பி பாசம். ராமன் லட்சுமணன் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த பக்கத்தில் தன் அண்ணனுக்கு முன்னாடி நம்ம போகிறோம். இதனாலேயாவது அண்ணன் வந்து நம்ம செத்து போயிட்டோம்னு தெரிஞ்சதுன்னா இதனாலேயாவது அவன் திருந்த மாட்டானா, வருந்த மாட்டானா, சீதாதேவி விட்டுட மாட்டானா, அப்படி நினச்சி கும்பகர்ணன் போவான். ஏன் இப்போ இந்த கேரக்டரை நான் வந்து கடகத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னா, இதுதான் உங்கள் குணம். ஆசைப்படுவீங்க, நிறைய விஷயத்தை ஆசைப்படுவீங்க. எத்தனை பேருக்காக உங்கள் ஆசைகளை விட்டு கொடுத்துருக்கீங்க யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை பேருக்கு அறிவுரைகள் சொல்லியிருக்கீங்க. திடீர்னு பக்குவமாக பேசுவீங்க. உங்களை பார்த்து நீங்களே மற்றவங்க வியர்ந்து போவாங்க, நீங்களே வியர்ந்து போவீங்க. திடீர்னு சில நேரங்களில் மிகப்பெரிய அறிவுரையாளர்களாக மாறிடுவீங்க.
நிறைய லூஸ் டாக் பண்ணி நிறைய பிடிக்காமல் இருந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு உங்களை பார்த்து டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ஆண்டவன் கொடுத்துக்கிட்டே வருவான். இதெல்லாம் பார்த்து மற்றவங்களாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனால் திடீர்னு பக்குவமாக பேசுவீங்க பாருங்கள், அதை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த பக்குவத்தன்மை கொண்டவர்கள், மற்றவனை அழித்து முன்னேற நினைக்காதவர்கள், தர்மம் எதுன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், உங்கள் மனசுக்குள்ள திடீர் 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 ஞானங்கள் ஏற்படும். இதுதான் கடகம். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. துர்கா பரமேஸ்வரியை மானசீகமாக வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் பெண் தெய்வம்னு வழிபாடு பண்ணால் நெமிலின்னு சொல்லுவாங்க. நெமிலியில் இருக்கிற பாலா திரிபுர சுந்தரியை கடகராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணால், அந்த பெண் தெய்வத்தோடு பேசினா உங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படும், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அரசியலில் இருக்கீங்களா, கலைத்துறையில் இருக்கீங்களா, ஆன்மீகத்தில் இருக்கீங்களா, தொழிலில் இருக்கீங்களா, வியாபாரம் வெற்றி பெறணுமா, நெமிலி ஒரு தடவை போங்க. அங்கே பாலா திரிபுர சுந்தரி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. பாலானா குழந்தை, ஒரு பெண் குழந்தை, பெண் தெய்வம். உங்களை அடிக்கடி பெண்கள் குழந்தை வடிவத்தில் அம்பாள் வருவா. உங்களுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு கோபமாக இருக்கும்போது ஒரு குழந்தைய பார்த்துட்டா கூட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் ஒரு பெண் குழந்தைய பார்த்து பொசசிவ்னஸும் ஏற்படும். என்னடி நீ மட்டும் இவ்வளோ அழகாக இருக்கிற, நான் ஏன் இப்படி இல்லை, உங்களுக்கு அப்படி ஏற்படும். ஆசையும் வரும், அன்பும் வரும். அவன் மேலே ஒரு என்னடி இப்படி இருக்கிற அப்படின்னும் தோணும். அப்படி ஒரு பெண்ணுக்கு பெண், ஆணுக்கு பெண் போட்டி போடக்கூடிய கடகராசி. இப்போ ஒரு பெண் தெய்வம்தான் உங்களுக்கு வழிகாட்டும். பாலா திரிபுர சுந்தரி நெமிலியில் இருக்கா. அதே பவானி, அந்த அம்பாவை எடுத்துக்கலாம். பவானி தேவி, பவானி, பாலா திரிபுர சுந்தரி, லலிதா திரிபுர சுந்தரி, லலிதாம்பிகை. இதில் பாலாவை நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப விசேஷம். அங்கே போக முடியாதவங்க லலிதா திரிபுர சுந்தரி திருமிச்சூரில் இருக்கிறாங்க. பவானியில் பவானி அம்மன் இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் துர்க்கை இருக்கிறாங்க. இந்த அம்பாளை நீங்கள் பேசணும். இந்த அம்பாளோட நீங்கள் பேச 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 கடகராசிக்காரர்களுக்கு விருப்பங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு சௌகரியமான, பல சிரமத்தைப்பட்டிருக்கீங்க இந்த சனியினால். இந்த நேரத்தில் ஒரு பெண் தெய்வத்தை மட்டும் நீங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் கனவு மெய்ப்படும். நான் ரொம்ப நாளாக ஒரு கனவு சார், எனக்கு இந்த கனவு நிறைவேற மாட்டேங்குது, நான் என்னென்னமோ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது இந்த கனவு நிறைவேறுவதற்கு இந்த கடகராசிக்கு இந்த பாலா உங்களுக்கு நல்லதே செய்வாள். பெண் குழந்தைக்கு வளையல் வாங்கி கொடுங்க, பெண் குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, சின்ன குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. செஞ்சு பாருங்க. பெண் தெய்வம், பெண் குழந்தைங்கள் ரொம்ப சந்தோஷமாக அப்படி அள்ளி அரவணைச்சு முத்தம் கொடுங்க. குழந்தைங்க தெய்வம்.
குழந்தைங்களை மனசு அழ விட்டுறாதீங்க. கடகராசிக்காரர்கள் பெண்கள் பெண் தெய்வத்தை அழவிடக்கூடாது. வீட்டில் வந்து இந்த பாலாவுக்கு பூஜை போடுங்க. கடகராசிக்காரர்கள் கும்பகர்ணன் நல்ல மனுஷன். கும்பகர்ணங்கிற கேரக்டர் அற்புதமான கேரக்டர். யாருக்கும் தீங்கு செய்யாத ஒரு கேரக்டர். தீங்குனா அது பயம் தெரிந்த கேரக்டர். அதுதான் Kadagam, பாவம் பார்க்குற கேரக்டர். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் வெள்ளேந்தியாக இருப்பாங்க. இந்த சின்ன தம்பியில் பிரபுன்னு ஒருத்தர் இருப்பார், அந்த கேரக்டர் வெள்ளேந்தியாக இருப்பாங்க. அதாவது இன்னொருத்தவங்களை அரவணைக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு இப்போ அற்புதமான நேரம். உங்களுக்கு ஒரு தெய்வம் கண்ணுக்கு தெரிய போகுது. நீங்கள் ஒரு அன்பை காட்ட போகிறீங்க, அன்பை பெற போகிறீங்க. உங்களுக்கு இருக்கிற நானா இது அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே மாறிக்க போகிறீங்க. நான் இப்படி மாறியிருக்கேனே, இவ்வளோ பொறுமையாக இருக்கனே அப்படின்னு. இந்த காலகட்டத்தில் உங்களை அழிப்பதற்கு நீங்கள் சின்ன விஷயத்தை செய்கிறத கூட ரொம்ப நோட் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. பார்த்து செயல்படுங்க. எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசனை பண்ணுங்கள். உங்களை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு கமிட்மெண்ட் ஆகுறீங்கன்னா முடியும்னா அதை செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, அந்த பக்கம் போகாதீங்க. இந்த நேரத்தில் ஒரு முடிவெடுக்கிறதுக்காக தயாராக இருப்பீங்க. இந்த இது போகலாமா வேண்டாமா, இந்த இடத்துலையே இருக்கலாமா இல்லை வேறு இடத்துக்கு போயிடலாமான்னு. கண்டிப்பாக வேறு இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகுங்க. உங்கள் பழைய மாற்றத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த பழசாக ஒன்று வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி இருக்கணும், இது போகணும், அதை முதல்ல எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. நீங்கள் அது ரொம்ப விருப்பப்பட்டு வேட்கைப்பட்டு உள்ளே போய்கிட்டே இருக்க அது நடக்க மாட்டேங்குது. அதுலேயே வெக்ஸ் ஆகிட்டீங்க நீங்கள். இப்போ புதுசாக வந்துடுங்க, ஒரு புது பிளான் போடுங்க. பழசு பிளான்லாம் தூக்கி போட்டுருங்க. இந்த புது பிளான் போடும்போது பழைய பிளான் கூட உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் கலெக்டர் ஆகணும்னு நினச்சி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாரு. எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. கலெக்டர் ஆகிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாரு, முடியலை. அப்போது ஒரு தடவை என்கிட்ட வராரு. இப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், என்ன தம்பி இப்போ உனக்கு அதை முதல்ல விட்டுடு, அதை விட்டுடு, அந்த படிப்பு வேண்டாம். அதுக்கு பிறகு இப்போ நீ இப்போ வந்து இது மாதிரி இந்த படிப்பு எடுத்துக்க, இது போதும். ஒரு டீச்சர் ஆகிறதுக்கு என்ன படிக்கணுமோ படி. அப்படியா? இல்லைங்க என் கனவுங்க. அட விடப்பா, உன் கனவை விட்டுட்டு வெளியில் வா. இத்தனை தடவை முயற்சி பண்ணுற, உன் கனவை விட்டுட்டு வா. நீ டீச்சர் ஆகணும்னு முடிவு பண்ணு, நீ டீச்சருக்கு போ. இந்த வருஷம் இந்த டீச்சருங்கிற முடிவில் இரு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கோ. இந்த தடவை அவன் பாஸ் ஆகிட்டான். இப்போ பாயிண்ட் என்ன புரியுது? அவன் இந்த கனவை விட்டுட்டு வெளியில் வர்றான். அந்த பையன் அவன் அதை ரோலம் விட்டுட்டான், வெளியில் வந்துட்டான். ஆனால் அந்த எக்ஸாம் மட்டும் எழுதணும், அதான் அவனோட வேலை.
இப்போ எழுதுகிற எக்ஸாம் அவனுக்கு இதுக்கு முன்னாடி படித்ததில் டக்கு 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 ஞாபகம் வருது, சக்ஸஸ் ஆகிறான். இவ்வளவுதான் கடகராசிக்காரர்கள். இது வரைக்கும் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து இதை நான் வெளியில் பண்ண முடியல அப்படின்னு வருத்தமெல்லாம் பட்டிருந்தீங்கன்னா அந்த முயற்சியை விட்டுட்டு வெளியில் வாங்க. கடகராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பி செய்யலாம். தெய்வ பலம் இருக்குது. கடகம் இப்போதைக்கு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண் தெய்வம் உங்களை காப்பாற்ற போது. நெமிலி பாலாவை போய் பாருங்கள், பாலாவை நினைங்க. வாய்ப்பு கிடைச்சா பாலாவோட நீங்கள் வெளிநாட்டில் இருக்க சார், அங்கே இருக்க இங்கே இருக்கேன்னு சொல்லலாம். பாலா அப்படிங்கிற அந்த அம்பாலோடைய ஒரு ஃபோட்டோவை எடுத்து வீட்டில் ஃப்ரேம் போட்டு வைங்க. அம்மா வருவா, பெண் வடிவத்தில் வருவா, உங்களுக்கு நல்லதை செய்வா. நல்ல காலம் ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பும் செழிப்பும் ஏற்பட போகுது. இது வரைக்கும் உங்கள் மனசில் இருந்த எந்த பெயின் எந்த வலியாக இருந்தாலும் அந்த அம்பாள்கிட்ட பேசுங்க. அந்த அம்பாள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பாள். முடியாதவங்க பவானி வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட உங்கள் வலியை கொட்டுங்க. உங்களுக்கு அந்த அம்பாள் இஷ்ட தெய்வமாக இருந்து பேச ஆரம்பிச்சிருவா, கஷ்டங்களை நீக்கி கொடுப்பா. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்றைக்குமே கடகம் நீங்களும் குழந்தைங்க தான், நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்திட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் டெய்லி 15 நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க.
அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள். என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயினெல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி, அரக்கனுக்கும் சரி, ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.